Hi friends, this is Suma. இன்றைக்கி நம்ம புகரில் சேவல அப்படிங்கிற திருப்புகழுடைய கண்டினியூ வரிகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் வாங்க, டைரெக்டாக டாப்பிக்குள்ளே போயிடலாம். நேற்று வந்து வீடியோ வந்து கேட்ட எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து சேவக அப்படிங்கிற அந்த வார்த்தையோட அந்த திருப்புகழை ஸ்டாப் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய வரிகள் தான் நம்ம விளக்கம் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வரி என்ன அப்படின்னா, என்றிரு கண் புனல் பொழிய அப்படிங்கிற வரிக்குண்டான அர்த்தத்தை பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என்றிரு கண் புனல் பொழிய அப்படின்னா, இறைவன் வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு உயிராக நின்று நமக்கு எப்போவுமே இடையறாது பெருங்கருணை வந்து உலக மக்கள் நமக்கு புரிந்து கொண்டே இருக்கின்றான். அதனால் அப்படிப்பட்ட பரமபதியோட ஒப்பற்ற கருணையை நாம் தினமும் எண்ணி எண்ணி நம்மளுடைய உள்ளம் உருகுதல் வேண்டும். ஸோ நம்மளுடைய உள்ளம் வந்து உருகுவதற்கு அடையாளமாக என்ன வரும் அப்படின்னா, நம்ம கண்களில் வந்து தண்ணீர் அருவி போல பெருகி கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இறைவனுடைய திருவருளை வந்து பெறுவதற்கு எளிமையான வழி அப்படின்னா, அப்படிப்பட்ட கருணாநிதியை நினைந்து நம்ம குழந்தை போல் விம்மி அழுது உருகுவது ஒன்று தான் இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு எளிமையான வழி. ஸோ நம்மளுடைய கண்களிலிருந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வந்தாலே, ஒரு குழந்தை எப்படி வந்து எனக்கு நீ வாங்கி கூட சொல்லிட்டு விம்மி விம்மி அழுகுமோ, அந்த மாதிரி விம்மி விம்மி நம்ம குழந்தை மாதிரி உருகிறது தான் முருகப்பெருமானை நம்ம அடையிறதுக்கு உண்டான எளிமையான வழி. ஸோ அப்படி கண்ணீர் மல்கி நம்ம காதலாகி கசிந்து உருகும் அடியவர்களது உள்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் திருக்கோயிலாக கொண்டு நீங்காது அங்கேயே வந்து உரைகின்றான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் என்றிரு கண்புணல் பொழிய அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது அவிழ அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உடம்பும் உயிரும் கரணங்களும் கலன்று நிற்றலே சிவயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒற்றித்து நிற்றலினால் உலக வாசனை அப்படிங்கிறது எய்துகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடம்பும் உயிரும் கரணங்களும் கலன்று நிற்றலே சிவயோகம், அதோடு சேர்ந்து ஒற்றித்து நிற்றலினால் உலக வாசனை எய்துகின்றது. அதனால தான் அவிழ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது யானும் அவிழ்ந்த இடம் அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. அது என்ன யானும் அவிழ்ந்த இடம் அப்படின்னா, யானும் அப்படிங்கிற எச்சவுமையால் எனது அப்படிங்கிறதும் அற வேண்டும் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னாங்க. இந்த இடத்துல எனது அப்படிங்கிறத புறப்பற்று அப்படின்னு சொல்கிறாங்க. யான் அப்படிங்கிறது அகப்பற்று அப்படின்னு சொல்கிறாங்க. முதலில் நம்ம அற வேண்டியது என்ன அப்படின்னா புறப்பற்று, பின்னர் அற வேண்டியது அகப்பற்று. ஸோ புறப்பற்று அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம கிட்ட இருந்து நம்ம அறவே நீக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அகப்பற்று அப்படிங்கிறாங்க. நான் கெட்ட இடத்திலே சிவக்காட்சி தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்படிங்கிற அந்த இது எப்போ வந்து அந்த இடத்துல இருந்து போகுதோ அப்போ தான் சிவக்காட்சி நம் கண் முன்னே தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் யானும் அவிழ்ந்த இடம். யான் அப்படிங்கிற அந்த இடம் எப்பொழுது அவிழ்கின்றதோ அப்பொழுது சிவக்காட்சி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த யானும் அவிழ்ந்த இடம் அப்படிங்கிற வரிக்குண்டான அர்த்தம்.
அடுத்தது அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய ஆமென அன்றென நின்றதே அப்படிங்கிற வரி இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தேகமே ஆன்மா அப்படின்னு சொல்லுவாங்க. யார் அப்படின்னா தேகாத்மாவதி. கரணமே ஆன்மா அப்படின்னு சொல்கிறவங்க கரணாத்மவாதி. சரிங்களா? அது இந்திரியங்களே ஆன்மா அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருப்பாங்க? இந்திரியாத்மவாதி. ஆன்மாவை தவிர வேறு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க தான் ஏகான்மவாதி. அதுக்கப்புறம் பிரம்மத்தின் நிழலே உலகம் அப்படின்னு சொல்கிறவங்க பிம்ப பிரதிபிம்பவாதி. அதுக்கப்புறம் பால் தயிராவது போல் பிரம்மமே உலகமாகியுள்ளது அப்படின்னு சொல்கிறவங்க பரிணாமவாதி. பிரம்மத்தினின்றும் உலகம் வந்தது அப்படின்னு சொல்கிறவங்க விவர்த்தனவாதி. கணந்தோறும் வேறு வேறு ஆன்மா உடம்பில் வருகின்றது அப்படின்னு சொல்கிறவங்க கணபங்கவாதி. இப்படி பல பல வாதிகளும் சமய பேதர்களும் ஆம் அப்படின்னு சொல்லி அன்று அப்படின்னு சொல்லி கூற நின்ற அரிய பொருளை அடியேனுக்கு முருகப்பெருமானை நீங்களே உபதேசிக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் அகிலவாதிகளும் சமயங்களும். ஸோ ஆன்மா வந்து யார் யார் எப்படி எப்படி சொல்கிறாங்களோ அவங்க வந்து எந்தெந்த மாதிரி வாதியாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த தேகாத்மாவாதி, அதுக்கப்புறம் கரணாத்மாவாதி, அதுக்கப்புறம் இந்திரியாத்மவாதி, அதுக்கப்புறம் ஏகான்மவாதி. ஸோ இந்த மாதிரி பிரதிம்பவாதி, இந்த மாதிரி நிறைய வாதிகள் இருக்குது. இதில் அரிய பொருளை அடியனுக்கு நீங்கள் தான் உபதேசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானை வந்து சரணடையணும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ இது மூலிமா நமக்கு என்னென்ன விதமான வாதிகள், அதாவது அகிலவாதிகளும் என்னென்ன மாதிரியான வாதிகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த திருப்புகழில் இந்த வரியில் அருணகிரிநாதர் நமக்கு சொல்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, மகர கேதன மதனராஜனை வெந்து விழும்படி முனி அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. இந்த வரி மிகவும் சிறந்த வரி. இதுதான் திருப்புகழுடைய கடைசி வரி. சரிங்களா? சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா கல்லாடின் புனையமர்ந்து நால்வர்க்கும் எல்லாமாய் அல்லவுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி மௌன நிலையில் இருந்தபோது தேவர்கள் வந்து தூண்டி வேண்ட அவரை மயக்குதற் பொருட்டு மன்மதனை சாம்பராகும்படி நெற்றிக்கண்ணால் இறைவன் எரித்த தன்மையை இந்த 6 வரிகள் வந்து விளக்குகின்றன. ஸோ முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா மன்மதனை வந்து சாம்பல் ஆகும்படி தன்னுடைய நெற்றிக்கண்ணால் வந்து எரித்த ஒரு தன்மை இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஒரு ஸ்டோரி வந்து இந்த 6 வரிகள் வந்து விளக்குகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிவபெருமான் வந்து தவ நிலையில் இருக்கும்போது, மௌன நிலையில் இருந்தபோது தேவர்கள் வந்து தூண்டிவிட்டு அவருடைய தவத்தை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அந்த மன்மதனை வந்து சாம்பல் ஆகும்படி நெற்றிக்கண்ணால் இறைவர் வந்து எரித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. மகரம் என்ற மீன் வந்து பார்த்திங்கன்னா கடலில் மட்டுமே வாழும். அதனால் அதற்கு மகராலயம் அப்படின்னு இன்னொரு பெயர் இருக்குது. ஸோ மகர மீன் வந்து பார்த்திங்கன்னா வடிவாய் காதில் குண்டலம் தரிப்பார்கள்.
ஸோ மகர மீனோட வடிவமாய் காதில் வந்து குண்டலம் வந்து தரிப்பார்கள். ஸோ நம்ம தோடு இருக்குது பார்த்தீங்களா, தோடு வந்து அந்த காலத்தில் மகர மீன் வடிவத்தில் காதணி வந்து ஹியரிங் வந்து போட்டிருப்பாங்க. அதற்கு வந்து மகர குண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மகர மீன் வந்து கடலில் மட்டுமே வாழும். அந்த மகர மீன் வந்து காதினுடைய வடிவமாக குண்டலமாக இருப்பதால் அதுக்கு மகர குண்டலம் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்குது. மகர மீனை கொடியில் எழுதியிருப்பதனால் மன்மதனுக்கு மகரத்துவஜன் என்ற ஒரு பெயரும் உண்டு. சரிங்களா? அதாவது மகர குண்டலம் அப்படிங்கிறது அந்த ஹியரிங்கோட வடிவத்தை இருக்கிறனால மகர குண்டலம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கடலில் மட்டும் அது வாழ்கிறனால மகராலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடியில் வந்து அது எழுதியிருக்கிறதுனால மன்மதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரத்துவஜன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கின்றது. அடுத்தது மன்மதனை எரித்த முருகப்பெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து அவதரித்தவர் ஞான பண்டிதர். அவருடைய திருவடியை நினைப்பார் காமாதி பகைவர் இலராவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மன்மதனை வந்து அவருடைய கண்ணு வந்து எரித்தது. அதே நெற்றிக்கண்ணிலிருந்து நமக்கு அவதரித்தவர் வந்து பார்த்திங்கன்னா ஞான பண்டிதர். ஸோ முருகப்பெருமானுடைய நெற்றிக்கண் வந்து அழிப்பதற்கு மட்டுமல்ல, நல்லவைகளை வந்து உருவாக்கவும், ரெண்டுத்துக்குமே அழிப்பதற்கும் அது பொருந்தும், ஆக்குவதற்கும் அது பொருந்தும். ஓகேங்களா? ஸோ இந்த மகர கேதன மதன ராஜனை வெந்து விழும்படி முனி அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் முடியுது. ஸோ திருப்புகழுடைய கருத்து ரொம்ப முக்கியம். முருகப்பெருமானை நம்ம பலவித பேர்கள் திருநாமங்களை சொல்லுவோம். சிவகுமாரரே, வள்ளி தெய்வானை கணவரே, அன்பு மிக்க உங்கள் மீது அன்பு கொண்ட இந்த அடியேன் இருக்க சமயவாதிகளுக்கும் எட்டாத உண்மை பொருளை தாங்களே எங்களுக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சமயவாதிகள் கூட தெரியாத ஒரு உண்மை பொருளை நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து முருகப்பெருமானை பார்த்து கண்ணீர் மல்க கேட்க வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து கருத்துரை வந்து இந்த திருப்புகழை கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த திருப்புகழ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணி முருகப்பெருமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. திருப்புகழுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வரிக்கும் உண்டான அழகான தமிழ் அர்த்தத்தை புரிந்து கொண்டு படித்தால் மிகவும் சிறப்பு. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்குது, யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்று நீங்கள் பார்க்குறீங்கன்னா அதை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி பழகுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. ஓகேவா? நாளைக்கு இன்னொரு திருப்புகழோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.